அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்தில் arutprakasa vallalar Ramalinga அடிகளாரோட வருவிக்க உற்ற நாள் எந்த தேதியில வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். arutprakasa vallalar என்று அழைக்கப்படக்கூடிய ராமலிங்க அடிகளார் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மருதூரில் 5/10/1823 வருஷத்துல பிறந்திருக்காரு. கருணை ஒன்றையே தன்னுடைய வாழ்க்கை நெறியா கொண்டு வாழ்ந்து வந்தவர் வள்ளலார். சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை நிறுவினாரு. இவர் வடலூர்ல சத்தியஞான சபையையும் எழுப்பியிருக்காரு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய வள்ளலார் மக்களோட பசியின் துயரை போக்குவதற்காக சத்திய தர்மசாலையையும் நிறுவியிருக்காரு. ராமலிங்க வள்ளலாரோட 2025ஆம் வருடத்திற்கான வருவிக்க உற்ற தினம் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி வருகிறது. அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி புரட்டாசி மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அருட்பிரகாச வள்ளலாரோட பிறந்த தினத்துல அவருடைய கொள்கைகளையும் நாம் பின்பற்றுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.